சாட்டர்டே மார்னிங் தம்பிக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு தட்டைப்பயிர் சாதம் தான் ரெடி பண்ணேன். தட்டைப்பயிருமே இன்னும் கொஞ்சம் இருந்தது. அது கூட கத்திரிக்காய் போட்டு மதியம் தட்டைப்பயிரும் கத்திரிக்காயும் போட்டு குழம்பு வச்சாச்சு. என் உடம்பு காலையிலேருந்தே ரொம்ப ரெஸ்ட்டு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. காலையிலேருந்து இல்லை, 2 நாளாகவே சொல்லிகிட்டு இருந்தது. அதனால் நல்லா ரெஸ்ட் எடுக்க போயாச்சு. ஏன்னா ரொம்பவே உடம்பு முடியல, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதுனால ரெஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லிருச்சு. அதனால் நான் போய் நல்லா படுத்து தூங்கியாச்சு. ஈவினிங் ஒரு 5 மணிக்காட்ட நான் எழுந்திரிச்சிட்டேன். தம்பி டீ போட்டு எழுப்பி விட்டார். நான் கொஞ்சம் வெளியில் போகிறேங்கம்மா, கொஞ்சம் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. நான் எழுந்திரிச்சு பார்த்ததுமே எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா என்றைக்குமே நான் இந்த அளவுக்குலாம் பாத்திரம் போட்டு வைக்க மாட்டேன், அப்பப்போ தேய்ச்சி வச்சுருவேன். பாத்திரம் இருந்ததுனால அப்படியே மொல்லமாக பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சுட்டு வீட்டு வேலையும் கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா உடம்பு ரெஸ்ட்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே படுத்தோமா ரொம்ப வந்து உடம்பு முடியாமல் போயிடும். அதுவே நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம பேச்சை நம்ம உடம்பு கேட்க ஆரம்பிச்சிரும், நம்ம உடம்புமே சரியாகி போயிடும்.